வணக்கம் மகர ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசியை பற்றி. தனுசு ராசிக்கு அடுத்ததாக வர்றது மகர ராசி. இந்த மகர ராசி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பாசம் அப்படின்னு முன்னால் காட்டிட்டு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றம் கொடுக்குற உறவுகளால் ரொம்பவே பாதிக்கப்படுற ராசி. நான் இருக்கேன்னு சொல்லி நெருக்கமாக பேசுவாங்க, உங்கள் கஷ்டம் எல்லாத்தையுமே கேட்டுக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் அப்படியே காணாமல் போயிடுவாங்க. மகர ராசியோட மனசு ரொம்ப அமைதியானது, யாருக்கும் சொல்லாமல் உதவி பண்ணும் குணமும் இருக்குது. அதனால் பாசம் காட்டுறவங்க மேலே சீக்கிரமாகவே நம்பிக்கை வச்சுருவாங்க. ஆனால் இங்கே தான் பிரச்சனையாக ஆரம்பிக்குது. உங்கள் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு தங்களோட வேலை முடிஞ்சதும் மாறிடுவாங்க. பேசுகிற வார்த்தை பாசமாக இருக்கும், நடத்தை மட்டும் குளிர்ச்சியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் முடிவெடுக்கிற நேரத்தில் உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. இது எல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப வலி தரும். வெளியில மட்டும் எதுவும் காட்டாமல் அமைதியை தாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி உறவுகளில் மகர ராசி புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாரும் காட்டுற பாசம் உண்மையாக இருக்கும்னு கிடையாது. செயலால் பாசம் இல்லாதவங்க பேசுகிற வார்த்தையால் மட்டும் இனிமையாக இருப்பாங்க. அதனால் இனிமேல் யாரையும் உடனே முழுசாக நம்பாமல் அவங்க செய்கிற காரியங்களை கவனித்து உங்களுக்கு மதிப்பு தரவங்களோட மட்டுமே நெருக்கமாக வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்க ஒன்று முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா பின்னாடி திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. அதுதான் இந்த உறவுடைய பாசத்தை காட்டும் ஏமாத்துற உறவுகளுக்கு ஒரே தடை வாய்ப்பு கொடுத்த போது இருக்குது. திரும்ப திரும்ப மனசை காயப்படுத்த வேண்டாம். உங்கள் அமைதியும் உங்கள் மரியாதையும் தான் உங்களுடைய பெரிய பலமாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை பாசத்தை காட்டி ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. அது புரியாமல் நீங்களும் ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்க. உண்மையாக நேசிக்கிற உறவு எப்போதுமே வார்த்தையில் இல்லை, உங்கள் பக்கத்தில் நின்று உங்கள் வாழ்க்கையில் செயலை பாசத்தை காட்டுறவங்களாக தான் இருக்கும். மகர ராசிக்காரங்க பாசத்தை காட்டி ஏமாத்துற உறவு அப்படிங்கிறது வாழ்க்கையில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தங்களோட எல்லா பொறுப்பையும் தூக்கிட்டு தனியாக நிற்க தெரிஞ்சவங்க. அதனால் யாராவது பாசமாக பேசினா நமக்காக யாரோ இருக்காங்கன்னு மனசு கொஞ்சம் தளர்ந்து போயிடும். அதையே சில பேர் பயன்படுத்திக்கிட்டு தங்களோட சுயநலத்துக்கு உங்களை ஓட்டுவாங்க. வேலை விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பம் இல்லை நட்பு இல்லை காதல் எதுவாக இருந்தாலுமே சரி, உங்களுடைய உழைப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்கள் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு தராமல் போயிடுவாங்க. பாசங்காட்டி ஏமாத்துற உறவு பெரும்பாலும் இனிமையாக ஆரம்பிக்கும். தினமும் பேசுறது, உங்கள் நிலைமையை கேட்டுக்கிறது, உங்கள் பக்கம் நிற்கிற மாதிரி நடிக்கிறது எல்லாமே நடக்கும். ஆனால் நீங்கள் ஒன்று எதிர்பார்த்த நேரத்தில் இப்போ எனக்கு டைம் இல்லை, நீயே சமாளிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் மகர ராசி மனசுக்குள்ள கேள்வி வரும், இவ்வளவு நாள் இருந்த பாசம் எல்லாம் நாடகமானு. இந்த மாதிரி அனுபவங்க மகர ராசிக்காரங்களை கொஞ்சம் கடினமானவங்களா மாத்திரும். முன்னாடி எல்லாரையும் நம்புற மனசு இப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக மாறும். ஆனால் இது கெட்டதில்லை, வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குற பாடம். இனிமே யாராவது பாசமாக பேசுனாங்கன்னா உடனே மனசு திறக்காம அவங்க தொடர்ந்து உங்களுக்கு மரியாதை தராங்களா உங்களுக்கு தேவைக்கு அருகில் நிற்கிறாங்களா அப்படின்னு கவனிக்கணும். மகர ராசிக்காரங்க ஒன்று நினச்சாங்க அப்படின்னா மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறுவாங்க. அதே மாதிரி தவறான உறவுகளில் இருந்து விலகிறதும் மெதுவாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்பி போகவே மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நேசிக்கக்கூடிய செயல், பாசம் காட்டுற மனிதர்கள் தானா வந்து சேருவாங்க. அப்பதான் மகர ராசி புரிஞ்சுக்குவாங்க, பாசம் சொல்ற வார்த்தை இல்லை, சோதனை நேரத்துல கூட கைவிடாம நிக்கிற உண்மையான உறவு அப்படின்னு. மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மனசு மேலோட்டமா பார்த்தா கராரா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப ரொம்ப மென்மையானது. அதனாலதான் பாசம் காட்டி நெருங்குறவங்க இந்த ராசிகளோட பலவீனத்தை சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடுறாங்க. நீங்க இல்லாம நான் முடியாதுன்னு சொல்லி உங்க மனசுல இடம் பிடிச்சி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தங்களோட சுயநலத்தை நிறைவேற்றிக்குவாங்க. நீங்க கேள்வி கேட்டா உடனே உணர்ச்சி காட்டி உங்களை தவறா உணர வச்சிருவாங்க. இதுதான் மகர ராசிக்காரங்களுக்கு அதிக வலியை தர விஷயமா இருக்குது. இந்த மாதிரி உறவுகள்ல மகர ராசி பெரும்பாலும் அமைதியா தாங்குவாங்க. சத்தம் போட மாட்டாங்க, யார்கிட்டையும் புகார் சொல்ல மாட்டாங்க. நாமே தாங்கிக்கலாம்னு நினைச்சு மனசுக்குள்ள எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்குவாங்க. ஆனா அந்த அமைதி உள்ளுக்குள்ள சேரும் கண்ணீர் தான். ஒரு நாள் அது உடையும் போது அதுக்கப்புறம் அந்த உறவுக்கு திரும்ப வர வாய்ப்பே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மகர ராசிக்காரங்க கொடுத்த வாக்குறுதியை உயிர் மாதிரி காப்பாத்துவாங்க. அதையே சில பேர் தவறா பயன்படுத்திக்குவாங்க. நீ சொன்னியே, நீ பண்ணணும்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி உங்க நேரம், உங்க உழைப்பு, உங்க மனசு எல்லாத்தையுமே சுரண்டிடுவாங்க. ஆனா அவங்க சொன்ன வாக்குறுதி வந்தா அதுக்கு 1000 காரணம் சொல்லி தப்பிச்சிருவாங்க. இதுல இருந்து மகர ராசிக்காரங்க கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, பாசம் காட்டுற எல்லாருக்குமே உங்க வாழ்க்கைக்கானவங்க கிடையாது. உங்க நேரத்துக்கு மதிப்பு தரவங்க எல்லாமே உங்க எல்லையை புரிஞ்சுக்கிறவங்க தான். உண்மையான உறவு இனிமே இல்லைன்னு சொல்ல கத்துக்கணும். அது தப்பில்லை, உங்க மனசை காப்பாத்திக்கிற வழி. மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஏமாற்றங்களுக்கு பிறகுதான் உண்மையான நம்பிக்கையே உருவாகுது. அப்படி உருவாகும் பொழுதுதான் நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி வர மாதிரி ஆரம்பிக்க போறீங்க. பாசத்தை காட்டி ஏமாத்துறவங்க போயிருவாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில தங்குறவங்க அமைதியா உங்க பக்கத்துல நின்று வார்த்தைகளே இல்லாம பாசம் காட்டுறவங்க தான். அப்பதான் மகர ராசி மன நிம்மதியா சொல்லுவாங்க, இப்பதான் நான் சரியான உறவை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு. மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் வாழ்க்கையில ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா நடக்கும். யாரை நம்புறீங்களோ அவங்களுக்காக தன்னோட கனவையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவீங்க. இவங்க சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைச்சு தங்களோட தேவையை பின் தள்ளுவீங்க. அதையே சில உறவுக சரியா புரிஞ்சுக்காம இது மகர ராசிக்காரங்களோட கடமை மாதிரி நினைச்சு மேல மேல சுமையை போட்டுக்கிட்டே போவாங்க. இந்த மாதிரி உறவுகளால தான் ஒரு நாள் மகர ராசி சின்ன சின்ன மாற்றங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. முன்னாடி இருந்த அக்கறை இல்லாம போகும், பேசுற நேரம் குறையும், கேட்காம முடிவெடுக்கிறது. ஆனா அதை எல்லாமே உடனே வெளியே சொல்ல மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு அமைதியா இருப்பாங்க. அந்த பொறுமையே சில பேருக்கு உரிமை எடுத்துக்கிற மாதிரி தோணும். ஆனா மகர ராசிக்காரங்க மனசு ஒரு எல்லை வரைக்கும் தான் தாங்கும். அந்த எல்லை யாரையாவது கடந்துட்டாங்க அப்படின்னா அப்போ பாசம் கோபமா மாறிடும். சத்தமா சண்டை போடாம மெதுவா அந்த உறவுல இருந்து விலக ஆரம்பிப்பாங்க. பேசுறது குறையும், பகிர்றது நிற்கும், நம்பிக்கை உடையும். இதை வெளியில பாக்குறவங்களுக்கு புரியாது. ஆனா அந்த மௌனம் தான் முடிவுல ஆரம்பமா இருக்கும். இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. நம்ம பாசத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால இனிமே தங்களோட மனசு மரியாதையை தரவங்க, தங்களோட உழைப்பை மதிக்கிறவங்க, தங்களோட மௌனத்தையும் புரிஞ்சுக்கிறவங்க மட்டுமே வாழ்க்கைக்குள்ள அனுமதிப்பாங்க. கடைசியா ஒரு உண்மை, மகர ராசிக்காரங்க ஒருத்தருக்காக முழுசா நின்னாங்கன்னா அது உண்மையான பாசத்தால தான். அந்த பாசத்தை தவறா பயன்படுத்தினா அதுக்கப்புறம் கிடைக்கிற அமைதி மட்டும்தான், உறவு இல்லை. அந்த அமைதியில தான் மகர ராசி மீண்டும் தங்களை கண்டுபிடிச்சுக்குவாங்க. மேலும் வலிமையான மனசோட இனி யார் மேலையும் பாசம் காட்டி ஏமாற முடியாத அளவுக்கு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் இனி யார்கிட்ட பாசம் காட்டுறதா இருந்தாலும் அளவோடு காட்டுவீங்க. மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட உறவுகள் ஒரு தடவை வர்றதில்லை. மீண்டும் மீண்டும் அதே மாதிரி முகமூடி போட்ட மனிதர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இந்த தடவை உண்மையா இருக்கணும்னு நம்புவாங்க. ஆனா மகர ராசி சந்தேகத்தோட வாழ்றது இல்லை, நம்பிக்கையோட வாழ்ற ராசி. ஆனா அந்த நம்பிக்கை சில பேருக்கு எளிதா ஆயுதமா மாறிடுது. பாசங்காட்டி ஏமாத்துறவங்க முதல்ல உங்க பலவீனத்தை தேடி கண்டுபிடிப்பாங்க. நீங்க எதுல உடைஞ்சு போவீங்க, எதுல உணர்ச்சியா இருக்கீங்க, யாரை இழந்ததால வலிக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதையே பாசங்கிற பெயர்ல தடவி உங்களை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. நான் மட்டும்தான் உன்னை புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி மற்ற எல்லாரையும் உங்க வாழ்க்கையில இருந்து மெதுவா தள்ளுவாங்க. மகர ராசி இது எல்லாமே உணர்த்தும் பொழுது உடனே தள்ளி வைக்க மாட்டாங்க. காரணம், உறவை உடைக்கிறது இந்த ராசி ரொம்ப பயப்படும். நம்ம விட்டுட்டா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு யோசிப்பீங்க. ஆனா அந்த உறவு தொடர்ந்தா உண்மையிலேயே கஷ்டப்படுறது மகர ராசி தான். தூக்கம் குறையும், மனசு பாரமா இருக்கும், சிரிப்பு கூட நடிப்பாதான் வரும். ஒரு நாள் அந்த உண்மையான முழுசா புரிஞ்சுக்கும் பொழுது மகர ராசி எந்த பெரிய விளக்கம் கூட சொல்லாம தங்களோட எல்லையை வரைய ஆரம்பிப்பாங்க. இந்த கோபத்துல, இது கோபத்தால கிடையாது, தங்களை காப்பாத்திக்கிற முடிவு அப்பதான் அவங்க உணர்வாங்க. பாசம் காட்டுறவன் என்னை காப்பாற்றணும், என்னை உடைக்க கூடாதுன்னு. அந்த முடிவுக்கு பிறகு மகர ராசிக்காரங்க ரொம்ப அமைதியா மாறுவாங்க. ஆனா அந்த அமைதி பலவீனம் கிடையாது, அனுபவத்தால வந்த வலிமை. இனிமே யாராவது பாசமா பேசினாலும் உடனே மனசை கொடுக்க மாட்டாங்க. செயல்ல நேர்மையா இருக்காங்க, தொடர்ச்சியான மரியாதை இருக்கு, சோதனை நேரத்துல கூட பக்கத்துல நிக்கிறாங்களா, இதையெல்லாம் பார்த்து தான் உறவை உள்ள விடுவாங்க. இப்படிதான் மகர ராசியோட வாழ்க்கை பாசத்தை காட்டி ஏமாத்திய உறவுகள் இவங்களெல்லாம் உடைக்காம மாறாக இன்னும் ஆழமா இன்னும் தெளிவா வாழ்க்கையை புரிஞ்சுக்க வைக்கிது.
இப்போ மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்ட உண்மையான பாசம் சத்தமாக சொல்லப்படுறது கிடையாது. அமைதியான வாழ்க்கையை முழுமையாக கைப்பிடிச்சு நடக்கிறது தான். அதனால இனி யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நம்பாமல் எல்லார்கிட்டையும் அளவோட பழகி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட சற்று விலகி இருக்கிறது உங்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்றாகவே இருக்குது. இனி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்போடும் அனைத்துலேயுமே வெற்றி பெற்று வரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வந்து உங்களை வாழ்த்துறோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம்.